Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இது ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். இது ஃபெர்டிலைசர் மட்டும்னு சொல்லலாமா அப்படின்னா, நம்ம செடிக்கு வர்ற நிறைய பிரச்சனைகளிலிருந்து நம்ம செடிகளை வந்து பாதுகாக்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஓகே, இன்றைக்கி அது என்ன ஃபெர்டிலைசர், அப்படி என்னம்மா நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் எல்லோரும் எதிர்பார்ப்பீங்க. ரொம்ப ஈஸியானது, நம்ம வீட்டில் வேண்டான்னு தூர போடுறது அதை தான் இன்றைக்கி நம்ம செடிக்கு வந்து கொடுக்க போகிறோம். நம்மளோட செடி பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சு நிறைய துளி அப்படி செடியே அப்படி நல்லா பஞ்ச் பஞ்சாக சூப்பராக இருக்குது. என்னோடய வயலட் ரோஸ் பாருங்கள், பூக்களும் வச்சு ஒரு பத்து மொட்டு பக்கம் வச்சுருக்கு ஒரே கணுவில். அவ்வளோ ஒரு சூப்பரான வளர்ச்சி. உங்கள் கூட எனக்கு அவ்வளோவா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல, நிறைய ஒர்க் இருக்கிறதுனால. ஸோ எனக்கு அதையும் தாண்டி எனக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மக்கிட்ட இப்போ நிறைய நியூ வெரைட்டிஸ் எல்லாம் வந்திருக்குது. பலூன் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பலூன் ரோஸ்னு. நான் இது வந்து ஆன்லைனில் ஒருத்தங்க கிட்டேருந்து ஆர்டர் பண்ணேன். அவங்க சூப்பராக பேக் பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தாங்க, செம்மையாக இருந்தது. அப்புறம் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வெரைட்டிங்க இது. பார்க்க செங்காந்தல் பூ மாதிரி இருந்தது. நம்மளோட தமிழ்நாட்டோட மாநில பூ அப்படின்னு செங்காந்தல் பூ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது எல்லோ வித் ரெட்டில் வரும், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டில் தான் இருந்தது. ரொம்ப ஒரு வித்தியாசமான வெரைட்டி. இது வந்து ஒரு கிளைம்பிங் வெரைட்டி. எனக்கு வித்தியாசமான வெரைட்டிஸ் எல்லாம் வளர்க்க ஆசை அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வெரைட்டி நீங்கள் வாங்கி கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு, நிறைய பூக்களும் வைக்கும். அதே நேரம் உங்கள் வீட்டை வந்து அவ்வளோ ஒரு க்யூட்டாக பா மாற்றிரும். அவ்வளோ ஒரு சூப்பர் வெரைட்டி. அடுத்து பிளாக் ரோஸ். பிளாக் ரோஸ் வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து இருக்கும். ஒரு சிலர் வந்து இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கூட வாங்கிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. பாருங்களேன், நம்ம பிளான்ட் எவ்வளோ அழகாக இருக்குது, நிறைய மொட்டு வைக்கிங்க. அப்புறம் க்ரீன் ரோஸ், க்ரீன் ரோஸ்லாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ தான் பார்க்குறேன்ப்பா. அவ்வளோ அழகாக இருந்தது. பூ வந்து பார்க்க செவந்தி பூ மாதிரி தாங்க இருந்தது. இதில் இலை எது பூ எதுன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் வித்தியாசமான வெரைட்டி, ரேர் வெரைட்டியை வந்து நான் வந்து டார்கெட்டாக வச்சுருக்கிறேன். எனக்கு வித்தியாசமான வெரைட்டி ரோசஸ் வளர்க்கணும்னு ஆசை அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை வாங்கலாம். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்ல பிளான்ட்டாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. செடியை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இன்றைக்கான ஃபெர்டிலைசர் வந்து நான் ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டேன். ஆனால் வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுங்கிறதுக்காண்டி வீடியோ எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வெள்ளை பூண்டு இருக்குல்ல, பூண்டு தோல் தான். பூண்டு தோல் வந்து நம்ம சாதாரணமாக கடைகளில் வந்து கேட்டாலே அவங்க வேஸ்ட் வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. இன்றைக்கி அதுதான் கொடுத்துருக்கேன். இதை கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா செடியில் நல்ல க்ரோத்தும் இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம செடிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இந்த வேரழுகல் அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய கிடைக்குங்க. செடியோட வளர்ச்சியும் இருக்கும், அதே டைமில் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும்போது நல்ல ஆரோக்கியமான செடியாகவும் இருக்கும், நிறைய பூக்களும் பூக்கும். அப்படிங்கப்ப ஏன் இந்த இதை வந்து நம்ம விடுவோம்? கண்டிப்பாக வந்து விடக்கூடாது. சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசராக இருக்கும். எனக்கு வந்து செடியை வந்து கேர் பண்ணுறதுக்கு டைமே இல்லைங்க. எனக்கு செடி கூட இருந்து ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க கூட வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசரை நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் வந்து எனக்கு டைம் இல்லாததுனால ஃபுல்லாகவே அப்படியே அந்த தோ தோடோடு போட்டுட்டேன். அதே உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்தால் கூட இதை லைட்டாக பவுட்ரு பண்ணி வந்து கொடுக்கும்போது குயிக் ரிசல்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாகவே எல்லாத்தையும் ரிசல்ட்டு ஈஸியாக கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.